வந்தது வந்துருச்சு. போன லைவ்ல போ போயிட்டு இருக்கும்போதே போயிருச்சு, அது சிக்னல் இல்லாம போயிருச்சு. அப்ப அந்த கோபாலகிருஷ்ணன் அவனை அந்த அவ கேட்டான், என்னோட லவர் வந்து அடி அடின்னு அடிச்சான் அறிவழகன். உனக்கு ரொம்ப முக்கியம்னா ஹோமோசெக்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம்னா இனிமே அதை பத்தி யார்கிட்டயா கேப்பியா கேப்பியா கேப்பியான்னு அடிச்சான். மாட்டேன் சனினே சனினே. இவர் விழுந்து விழுந்து சிரிச்சாரு. அதெல்லாம் உனக்கு இப்ப தெரிய வேண்டாம்டா, அது தப்பான விஷயம்னா கேட்கக்கூடாதுன்னு. உன் தம்பி இவ்வளோ மோசமா இவ்வளோ மோசமா உன் தம்பி, அது மட்டும் இல்லை அவனை ரொம்ப அடிச்சுக்கிட்டே இருப்பான், அவனை அங்கேயும் போய் திருந்தவானா திருந்த மாட்டேங்கிறான், என்ன பண்றது? இன்னைக்கு அவன் தான் பெரிய புடுங்கி மாதிரி வேத மந்திரம் படிச்சிருக்கிறேன், மற்றவெல்லாம் சூத்ரா, அவா இப்படி இவா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவனையும் தலையில தூக்கி வச்சுட்டு இருக்குகள் இந்த அக்ரஹாரத்து பிராமணாலும் மத்த ஜாதிக்காராலும். சபாஷ் சபாஷ் சபாஷ். என்னதான் வேத மந்திரங்களை படிச்சாலும் மற்ற டிகிரி படிச்சாலும் மற்ற இங்கிலீஷ் படிப்பு படிச்சாலும் மனுஷனுக்கு ஒழுக்கம்ங்கிறது ஒண்ணு வேணும். ஒழுக்கத்தை விட எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நான் பேசும்போது மட்டும் பொய், வாய் திறந்தாலே பொய், அப்படி இல்ல இப்படி இல்ல, சான்ஸ் இல்ல, மென்டல் கிறுக்கு பைத்தியம் அப்படின்னு மட்டும் சொல்ல தெரியுது. ஆனா என்னைய பத்தி மத்தவங்க சொல்லும்போது மட்டும் நம்ப தெரியுது. நான் மத்தவங்களை பத்தி சொல்லும்போது மட்டும் நம்பிக்கை இல்ல, ஆனா என்னைய பத்தி மத்தவங்க சொல்லும்போது மட்டும் நம்ப தெரியுது. அப்ப அந்த அனலிஸ்டிக் மைண்ட் எங்க போச்சு? நம்ப தெரிஞ்சதுல. ஈவன் என்ன பண்ணிருக்கான் இந்த கோபாலகிருஷ்ணன், இந்த பாய்ஸ் ஸ்கூல்ல இந்த பசங்க நான் சொன்னேன்ல, ஹேமாக்காவை அப்படி தொட்ட உடனே ஹேமாக்காக்கு வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, பழைய நினைவுகள்லாம் அக்காக்கு ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. இவன் இந்த கோபாலகிருஷ்ணன் அதை கேட்டுட்டு என்கிட்ட வீட்டுல வந்துட்டு, நீ ஸ்கூல்ல படிக்கிற ஒரு பையனை பார்த்துட்டு முத்தம் கொடுத்துருக்க, நீ ஒரு தேவடியா, நீ ஒரு மோசம், அப்படி ஒடுக்கம் கெட்டவ தரம் கெட்டவன்னு அடி அடின்னு அடிச்சான் என்னை போட்டு. நான் நேரம் இங்க வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்தது, என்னை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான் கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு. இந்த பாரு, அவன் உனக்கு தம்பி அப்படிங்கறதுனாலதான் நாங்க பொறுத்து போறோம், உனக்கு அவன் தம்பிங்கிறதுனால நாங்க பொறுத்து போனோம், இல்லைன்னா அவனை கையை காலை உடைக்க ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்னா அவங்களும் விட்டுட்டாங்க. பாய்ஸ் ஸ்கூல்ல அவனை பத்தி கம்ப்ளைண்ட் வரும்போதெல்லாம் நான் போய் என்ன வேணாலும் பண்ணுங்க, கல்யாணி பத்தி கம்ப்ளைண்ட் வரும்போது கல்யாணிக்காக நான் சப்போர்ட் பண்ணி சாமி ஆடிட்டு வந்துருவேன், கல்யாணி தப்பே பண்ணல அப்படின்னு.
அவனை அப்படி தொட்டு பார்த்தேன், அப்படி பார்வையை பார்த்தேன் கல்யாணியை. இல்லை, அவன் அப்படி பண்ணவே இல்லை, பழிச்சொல் சம்மந்தப்பட்டிருக்கு. அடுத்தது கண்ணன். கண்ணனை எனக்கு கண் என் என்னைய வந்து கண்ணனுக்கு சுத்தமாக பிடிக்காது. அப்ப என்னைய பிடிக்காதவனுக்கு நான் ஏன் எல்லாம் பாதுகாப்பு கொடுக்கணும்? நீ உன் மேல தப்பு இருந்தாலும் சரி, தப்பு இல்லைனாலும் சரி, நான் உனக்கு சப்போர்ட்டுக்கு வர மாட்டேன். நீ யாரை நல்லவங்கிறியோ அவன் உனக்கு சப்போர்ட்டுக்கு வருவான் அப்படின்னு நான் அவனை கை விட்டுட்டேன். கண்ணனை கண்ணனை வந்து கண்ணனையும் கைவிட்டுட்டேன், கோபாலகிருஷ்ணனையும் கைவிட்டுட்டேன். ஆ கண்ணனுக்காக நான் மன்னிப்பு கடிதம் எடுத்தேன். அவ அப்பாவுக்கு, அவ அப்பா சொன்னாரேங்கிறதுக்காக கண்ணனுக்காக நான் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வந்தேன். கண்ணன்மே இதை பண்ண மாட்டான் அப்படின்னு. ஆனா ஸ்கூல்ல சேட்டை தான், வேற என்ன பொறுக்கித்தனம்லாம் கிடையாது. பொம்பளை பொறுக்கித்தனம்லாம் அந்த பசங்க கிட்டலாம் கிடையாது. ஏதாவது சேட்டைத்தனம் பண்ணியிருப்பாங்க. அந்த பசங்க மேல ரிமார்க், தப்பான ரிமார்க்லாம் போடக்கூடாது. அந்த பசங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் கோபாலகிருஷ்ணன் சொல்லுங்க, பொம்பளை பொறுக்கித்தனம், பொம்பளைங்களை கேலி பண்றது, கிண்டல் பண்றது, செக்ஸ் டார்ச்சர் கொடுக்கறது, அதெல்லாம் கோபாலகிருஷ்ணன் நிறைய பண்ணுவான். அவனை நான் கை விட்டுட்டு வந்துட்டேன். அதுக்காக இந்த கோபாலகிருஷ்ணன் இதுக்கெல்லாம் நீ ரொம்ப வாழ்க்கை பூரா அழுவடி அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி அப்படிங்கிறத தாண்டி என் வாழ்க்கையை இன்னமும் என்னை பத்தி தப்பு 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 தப்பா வதந்தியை பரப்பிக்கிட்டு இன்னமும் நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆக இன்னைக்கு நான் எதுக்காக நான் சொல்ல வீடியோ போட்டேன் அப்படின்னா, நம்பர் ஒன், குழந்தை அழும் சத்தத்தை வைத்து அந்த குழந்தை ஆபத்துல இருக்கு அப்படிங்கிறத நான் காப்பாத்திட்டேன். ரெண்டு, ஜோதிகாக்கு குழந்தை கொடுத்தது. மூன்று, இந்த பையன் மறந்திருந்த அந்த நிகழ்ச்சியை அவன் என்னை இப்படி தொட்டு கொஞ்சும் போது தொடும்போது மறந்திருந்த நிகழ்ச்சி எனக்கு ஞாபகம் வருது. இப்ப புரியுதா விஜயகாந்த நான் ஏன் வருஷ கணக்கா மறந்திருந்தேன்னு? விஜயகாந்த் என்னை எப்ப சந்திக்க வந்தாலும் சரி, நாங்கள் ரெண்டு பேரும் பௌர்ணமி காதலர்கள், சித்ரா பௌர்ணமி காதலர்கள். அந்த லாஸ்ட் நாலெட்ஜ், அந்த பொறுக்கி பொம்பளை பொறுக்கி சொல்றானே, நீங்க பௌர்ணமி பூஜையெல்லாம் நரபலியெல்லாம் கொடுப்பீங்களா, அதை பத்திலாம் என்னங்க? எங்களுக்கு நரபலியும் தெரியாது, ஒரு பலியும் தெரியாது. நாங்க ஆடு கோழி அந்த பலியெல்லாம் நானும் சரி விஜயகாந்தும் சரி பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி காதலர்கள், ரதி மன்மதன் காதலர்கள், அவ்வளவுதான். நாங்கள் அப்படின்னா ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டு, ஒருவர் பின்னால் ஒருவர் இருந்து கொண்டு, என் பின்னாடி இருந்து கொண்டு அணைச்சுண்டு பௌர்ணமியை பார்த்து தியானம் பண்ணுவோம். அப்படி தியானம் பண்ணி அந்த குறிப்பிட்ட நேரங்கள் தியானம் பண்ணி முடிச்ச உடனே சக்தி ஏறும். நான் இங்க வந்துட்டு எல்லாருக்கும் நல்லது பண்ணுவேன். இவனை பார்க்க வர்றவங்க எல்லாரையும் விஜயகாந்த் நல்லது பண்ணிக்கிட்டு இருப்பான். விஜயகாந்த் எல்லாருக்கும் வாழ வச்சிட்டு இருப்பான். அந்த பக்கம் விஜயகாந்த் எல்லாரையும் நான் வாழ வைப்பான், இந்த பக்கம் நான் எல்லாரையும் வாழ வச்சிட்டு இருப்பேன். அப்படி என்கிட்ட இருந்து வந்தவங்க தியான சக்தியில வந்த சினிஃபீல்டு உள்ளவங்கெல்லாம் தங்களுடைய படத்தில் பௌர்ணமி நிலாவை காமிச்சிருப்பாங்க. விஜயகாந்த் மூலமா வந்தவங்க வந்து தங்களுடைய படத்துல திரைப்படத்துல வந்து சூரியன் காமிச்சிருப்பாங்க. சூரியன் அஸ்தமனம் ஆகும் இல்லையா, அஸ்தமன சூரியனை காமிச்சிருப்பாங்க. தக தக தகன்னு அஸ்தமனம் ஆகுமே, அதை காமிச்சிருப்பாங்க. அப்புறம் டி ராஜேந்தர், வணக்கம் வணக்கம் வணக்கம். மணி எத்தனை?
டி ராஜேந்தர், என்னை ரொம்ப நீங்க தேடி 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 அலைஞ்சிருக்கிறீங்க. டி ராஜேந்தருடைய திருப்புமுனையும் நான் தான். நான் வந்து சொல்லியிருப்பேன், கிஷ்மு வந்து எனக்கு சுதான் பேர் வச்சிருப்பாரு அப்படின்னு கிஷ்முவை சொல்லியிருப்பேன். நான் எனக்கு பேர் வச்சது கிஷ்மு கிடையாது. கிஷ்மு எனக்கு வச்ச பெயர் சரோஜினி, கவிக்குயில் சரோஜினி. நானும் விஜயகாந்தும் விஜயகாந்தும் காதலர். இப்படி சிக்னல் வராம இருந்தா என்ன பண்றது? இனிமே நம்ம வீட்டில் வச்சு தான் எடுக்கணும். இனிமே என்னோட வீட்டில் வச்சு தான் போட போறேன். சத்தம் இருக்க பில்டிங்ல டான் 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 அடிச்சிட்டு இருக்காங்களே, பில்டிங் வேலை நடக்குது. சரி, ராஜேந்தர் பத்தி அப்புறம் பேசுவோம். டி ராஜேந்தர் அவர்களே, அடுத்த பதிவுல பேசுவோமா? உங்களை போன்ற ஒரு நன்றி உணர்வு உள்ளவர் உலகத்துல யாரும் கிடையாது. எவ்வளவு நன்றி உணர்வு, எவ்வளவு நன்றி உணர்வு டி ராஜேந்தர். நீங்க என்ன ரொம்ப தேடிக்கிட்டே இருக்கிறீங்க. இதோ இந்த பௌர்ணமி வந்து விட்டேன், அம்னீஷா தெளிஞ்சு வந்து விட்டேன், திரையுலகத்தின் குற்றாலச்சாரல் மீண்டும் வந்துவிட்டேன். மீண்டும் புதிய ஹேமாவதியாக, புதிய பௌர்ணமியாக, புதிய பாரதியாக, விஜயகாந்தின் புதிய பார்வதியாக, பாரதியாக நான் மீண்டும் வலம் வரப்போகிறேன். போச்சா? சிக்னலே வரல. அடுத்த பதிவு டி ராஜேந்தர் பத்தி. டி ராஜேந்தர், இந்த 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 வீடியோ பாக்குறவங்க டி டி ராஜேந்தர் வரைக்கும் அந்த விஷயத்தை கொண்டு செல்லவும். No internet connection, reload. சரி, அடுத்த பதிவு டி ராஜேந்தர் பத்தி. ஓகே, பாய். எனக்கும் நேரம் ஆயிடுச்சு, கிளாஸ் போகணும்.